மாங்காடு பகுதியை சேர்ந்தவர்தான் ராஜாஜி. இவர் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவராக இருந்து வந்தார். நேற்று மாலை பூந்தமல்லியை அடுத்த குமணஞ்சாவடியில் உள்ள ஒரு டீ கடையில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருந்த போது லுங்கி மற்றும் பனியன் அணிந்தபடி வந்த மர்ம நபர்கள் ராஜாஜியை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்த சம்பவம் குறித்து பூந்தமல்லி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கொலை செய்யப்பட்டு இறந்து போன ராஜாஜியின் உடலை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து கண்காணிப்பு கேமரா காட்சியில் பதிவான நபர் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது காட்டுப்பாக்கத்தை சேர்ந்த கிருஷ்ணகுமார் என்பது தெரியவந்தது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த கிருஷ்ணகுமாரை போலீசார் கைது செய்தனர். மேலும் இந்த கொலையில் சந்தேகத்தின் பேரில் பூந்தமல்லியை சேர்ந்த கோபாலையும் கைது செய்தனர். இவர் காங்கிரஸ் கட்சியில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவராக உள்ளார். மேலும் சம்பத், சந்தோஷ், ராஜேஷ் உள்ளிட்ட ஆறு பேரையும் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து போலீசார் கூறுகையில், காங்கிரஸ் பிரமுகரான கோபாலின் மனைவிதான் கௌரி. இவர் கடந்த சில ஆண்டுகளாக அவரை விட்டு பிரிந்து ராஜாஜியுடன் வசித்து வந்த நிலையில் அவர் கௌரியை தனது மனைவி என சமூக வலைத்தளம் பக்கத்தில் இருவரும் ஒன்றாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை எல்லாம் பதிவிட்டு வந்திருக்கிறார். மேலும் சில மாதங்களுக்கு முன்பு நடந்த சாலை விபத்தில் கௌரி இறந்து போன நிலையில் பூந்தமல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கௌரியை தனது மனைவி என்றும் அவரது பெயரில் கல்வி அறக்கட்டளையை ஆரம்பித்து உள்ளதாகவும் ராஜாஜி போஸ்டர்களை அடித்து ஒட்டியதும் சமூக வலைத்தள பக்கத்தில் வீடியோக்களையும் வெளியிட்டு வந்திருக்கிறார். கோபால் தன்னுடைய சொத்தில் பாதியை தன்னுடைய மனைவியான கௌரியின் பேரில் எழுதியிருக்கிறார். அதன் பிறகு கௌரிக்கு ராஜாஜியுடன் தொடர்பு ஏற்பட்டு அவருடன் குடும்பம் நடத்தி வந்திருக்கிறார். கௌரி இறந்து போன நிலையில் அவர் பேரில் இருக்கும் சொத்துக்களை அபகரிப்பதற்காக ராஜாஜி தற்போது கௌரி தன்னுடைய மனைவி என்று கூறிக்கொண்டு தன்னுடைய பெயர் மனைவியின் பேரில் நான் அறக்கட்டளை தொடங்குவதாக கூறிக்கொண்டு அவருடைய சொத்துக்களை அபகரிக்க திட்டமிட்டிருக்கிறார். இதனால் கோபால் கடுமையான அதிர்ச்சியிலும் இருந்திருக்கிறார். இது கோபாலுக்கு பெரும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தி வந்தது. அது மட்டுமின்றி கோபால் சம்பாதித்த சொத்துக்களின் பாதி கௌரியின் பேரில் இருப்பதால் அந்த சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனையும் கடந்த சில வாரங்களாக ராஜாஜிக்கும் கோபாலுக்கும் இடையே இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் ராஜாஜியின் தம்பியான கண்ணன் என்பவர் ஆட்டோ ஓட்டி வரும் நிலையில் அவருடன் சேர்ந்து கிருஷ்ணகுமார் மது அருந்திய போது இருவருக்கும் ஏற்பட்ட தகராறில் கல்லை தூக்கி கண்ணன் காலில் போட்டதில் அவர் காலும் உடைந்தது. இதில் கிருஷ்ணகுமார் தலைமறைவாக இருந்த நிலையில் அவரை தொடர்பு கொண்ட கோபால் காலை உடைத்து விட்டதால் ராஜாஜியும் கண்ணனும் சேர்ந்து கிருஷ்ணகுமாரை கொன்று விடுவார்கள், அதற்குள் நீ முந்திக்கொள், நான் பார்த்து கொள்கிறேன் என கோபால் கூறியதாக கூறப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் தனது மனைவியை ராஜாஜி அபகரித்து கொண்டதும் அவருடைய பெயரிலிருந்த சொத்துக்களையும் அவர் அபகரிக்க முயன்றதுமே காரணம் என கூறப்பட்டு வந்தது. இதையடுத்து ஆத்திரமடைந்த கிருஷ்ணகுமார் நேற்று டீ கடையில் அமர்ந்து டீ அருந்தி கொண்டிருந்த ராஜாஜியை கடைக்குள் புகுந்து தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த கொலைக்கு வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா, வேறு யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்பது குறித்தும் பல்வேறு கோணங்களில் போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகிறார்கள். காங்கிரஸ் பிரமுகரின் மனைவியை அபகரித்துச் சென்ற விவகாரத்தில் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி தலைவரான ராஜாஜி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருப்பது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.